சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இலங்கை ஜனநாயகத்தை மோசடித்த குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி ranil wickramasinghe. සියලු දෙනාටම ආයුබෝවන්. උතුරු පළාත.
இன்றைய நிகழ்வு உங்களை பொறுத்தவரையில் வாழ்க்கையிலே மிக முக்கியமான நிகழ்வு. இந்த நாட்டின் ஜனாதிபதியினாலும் அமைச்சரவையினாலும் வடமாகாணத்திற்கு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம் வழங்குவதற்காக 566 பேருக்கு நியமனம் வழங்குவதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே வடமாகாணத்திலே வடமாகாணத்தை சேர்ந்த வசிப்பிடமாக கொண்ட பட்டதாரிகளுக்கு நாங்கள் பரீட்சைகளை நடத்தியிருந்தோம். அந்த பரீட்சைகளுக்கு 3000 பேர் பரீட்சைகளுக்கு தோற்றியிருந்தார்கள். The graduates from the northern province who applied for this exam, more than 3,000 people sat for this examination. இதிலே 700 பேர் பரீட்சையிலே சித்தியடைந்தார்கள். Only 700 graduates passed the examination. அதிலே 700 பேரிலே சித்தி அடைந்தவர்களுக்கு according to the recruitment process, we have two kind of interview. One is the interview which was check the documentation. The second interview which was the technical interview. After these two interview and the exam marks of the examination, which was Calculated by the Provincial Public Service Commission, and according to marks based on the merit, I think you have been recruited. Now, 356 graduates today you are going to receive the appointment by our Honorable President of this state. நீங்கள் 356 பேர் இன்று நியமனங்களை பெற்றுக்கொள்ள இருக்கின்றீர்கள். உங்களுக்கு தெரியும், மிக ஒரு கடுமையான பாதையை கடந்து வந்து நீங்கள் அனைவரும் இந்த நியமனங்களை பெற்றிருக்கின்றீர்கள். மிகுதியாக அனுமதிக்கப்பட்ட மிகுதியானவர்களுக்கு நாங்கள் இந்த நியமனங்கள் வழங்கி 2 வாரங்களுக்கு பின்னர் மீண்டும் விண்ணப்பங்களை கோரி பரீட்சைகளை நடத்தி மிகுதியாக இருக்கின்ற வெற்றிடத்துக்கு இந்த மாகாணத்திலே இருக்கின்ற பட்டதாரிகளை மீண்டும் பரீட்சைகளினூடாக ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்வோம். இந்த பரீட்சைகளினூடாக கூடுதலாக காப்போத்தா உயர்தர பாடங்களுக்கு தேவையான, மிக முக்கியமாக விஞ்ஞான பாடங்களுக்கு தேவையான ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கான வெற்றிடங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தை விட கூடுதலாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா போன்ற மாவட்டங்களில் காணப்பட்டது. எனவே அதாவது பாடங்கள் குறித்தும் மாவட்டங்கள் குறித்தும் இந்த பாடங்களுக்குரிய வெற்றிடங்கள் குறித்து கோரப்பட்ட விண்ணப்பங்களின் அடிப்படையில் இந்த நியமனங்கள் தற்போது வழங்கப்படுகின்றது. எனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாலும் கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களாலும் நீண்ட காலமாக விடுக்கப்படுகின்ற கோரிக்கைகளுக்கு அமைவாக இந்த ஆசிரியர்கள் குறிக்கப்பட்ட பாடசாலைகளுக்கு அனுப்பப்படுக உள்ளார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல சென்ற வருடத்திலே கடந்த ஜூன் மாதத்திலே எங்களுடைய கௌரவ ஜனாதிபதியினுடைய அனுமதியோடு கல்வியியல் கல்லூரியில் பயிற்றப்பட்ட 376 ஆசிரியர்கள் இதேபோல் நியமனம் வழங்கப்பட்டது. அப்போது எங்களுடைய கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அந்த நியமனம் வழங்கும் நிகழ்விலே கலந்து கொண்டார். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ சுமந்திரன் அவர்கள், கௌரவ சித்தார்த்தன் ஐயா அவர்கள், அதே போல எங்களுடைய அவைத்தலைவர் அவர்களும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். ஏறக்குறைய இந்த ஒரு வருட கால பகுதியிலே வடமாகாணத்திலே ஏறக்குறைய 940 ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. மிக அவசியமான வெற்றிடங்கள் கணக்கிலே எடுக்கப்பட்டு அதற்கான ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளது.
இனிமேலும் ஏற்படுகின்ற வெற்றிடங்கள் மிக கவனமாக கணக்கில் எடுக்கப்பட்டு அதற்கான ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்படும். அந்த ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள் வழங்கப்படும். அவர்கள் மாணவர்களுக்கு அவர்களது குறிக்கோளை நோக்கி கல்வியை வழங்குவதற்கான உள்ளக பயிற்சிகள் வழங்கப்படும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். எனவே வேலையின்மை என்பது போக்கப்படும். ஆனால் அதற்காக இளைஞர்கள் கல்வியோடு உருவாக்கப்பட வேண்டும். அவர்களுடைய திறன்கள் சரியாக உருவாக்கப்பட வேண்டும். அவற்றை அபிவிருத்தி செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பு உங்களை போன்ற ஆசிரியர்களின் கைகளிலே இருக்கின்றது. எனவே நீங்கள் செல்லுகின்ற பாடசாலைகளிலே, அது கிராமப்புற பாடசாலையாக இருந்தால் என்ன, நகரப்புற பாடசாலைகளாக இருந்தால் என்ன, கூடுதலான நீங்கள் கணிதம், விஞ்ஞானம், அதே போல தொழில்நுட்ப கல்வி ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் செல்கின்ற இடத்திலே அந்த மாணவர்களுடைய உள வளத்திறன்களையும் கல்வி திறனையும் தொழில்நுட்ப அறிவையும் வளர்க்கின்றவர்களாக, அவர்களுடைய எதிர்காலம் அரச தொழிலை மட்டும் எதிர்பார்க்கின்றவர்களாக இல்லாமல் அவர்களை வழி நடத்துகின்ற, எதிர்கால சந்ததியை வழி நடத்துகின்ற ஒரு தலைவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும்.
මේ වගකීම අනුව තමයි ඔබ පෙන්නන මග, ඔබ මග පෙන්නන ක්‍රමවේදය අනුව තමයි ඒ අය හැදෙන්නේ. හොඳට හෝ නරකට හැදෙන එකට විශාල ලෙස ඔබේ බලපෑම ඇති වෙනවා. ඉතින් මේ වගකීම ඒ වගේම ඉෂ්ට කරන්න. විශේෂයෙන්ම මම තව එක් කාරණයක් කියන්න කැමතියි. ඒ කාලේ යාපනයේ තිබුණ හොඳම පාසල් ක්‍රමය, කොළඹ වාගේ හොඳ පාසල් ක්‍රමය සමහර විටක කොළඹටත් වඩා හොඳයි කියලා.
Dayanandarasa Saratharan, Balachandran Senthuthan, Kumaravel Amuthahasan, Rishika Velayutham, Chandrasekar Darshan. Sri Shivangi
ආධාර ගරු PSM Charles මැතිණිය විසින් අතිගරු ජනාධිපතිතුමන් වෙත සමරු ඵලකය.